அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து chola poori channa masala தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவு பிசைகிறதுக்கு வந்து நான் ஒரு 1/2 கேஜ் வந்து மைதா எடுத்திருக்கேன். இப்போ இந்த மைதாவில் வந்து இந்த மைதாவுக்கு தேவையான அளவு உப்பு விட்டுக்கலாம். சுகர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ரவை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். ரவை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் நல்லா உப்பி வந்து புசு புசுன்னு வரத்துக்கும் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்க்குறோம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு இந்த மாதிரி இந்த டோவில் பிசைஞ்சிக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நான் எண்ணெய் சேர்க்கல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. இப்போ தான் நான் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். இதே மாதிரியே எல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சு எண்ணெய் மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு டவலோ கிளாத்தோ வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி மூடி ஊற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சென்னா செய்யலாம். நான் ஏற்கனவே வந்து சென்னா வந்து 4 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். 8 மணி நேரம் ஊற வச்சு. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாசி மொட்டு, ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை சேர்த்து இப்போ கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை வந்து நான் நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ 1/4 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஜீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மூடி போட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் 8 மணி நேரம் ஊற வச்சு 4 விசில் விட்டு எடுத்திருக்க சென்னாவை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால்வாசி மிச்சத்தை எல்லாத்தையும் இந்த தண்ணியோடு சேர்த்துருக்கேன் நான். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே வெந்தது தானே நம்ம மிக்ஸி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் சென்னா மசாலா வந்து 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
இப்போ காவாசி எடுத்து வச்ச சுண்டலை நான் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சென்னா கிரேவி வந்து கொஞ்சம் தடிமன் கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அரைச்சி போட்டோம் அப்படின்னா இப்போ மேலே வந்து நல்லா கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ மேலே வந்து கஸ்தூரி மெத்தி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெடி ஆகிடுச்சு சென்னா மசாலா. இப்போ நம்ம வந்து பூரி செய்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ மாவு நல்லா புசு புசுன்னு ஊறி வந்திருக்கு. குறைஞ்சது 1 ஹவர் ஊறி இருக்கும். இப்போ நமக்கு எந்த ஷேப்பில் எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து திரட்டிக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியமான சைஸில் வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ரொம்பவும் மெலிசாக தேய்க்கக்கூடாது, எல்லா பக்கமும் ஒரே லெவலாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. புரோட்டாக்கு மாதிரி ரொம்ப மெலிசாக எல்லா பக்கட்டும் தேய்ச்சிடக்கூடாது, எல்லா பக்கட்டும் ஈவனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கணும். நான் இப்போ வந்து வாணலில் வந்து எண்ணெய் விட்டு நல்லா சூடாகிடுச்சி. இப்போ வந்து பூரி போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும் பூரி போடும்போது, அப்போ தான் நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். இப்போ என்ன செய்யணும், எல்லா பக்கட்டும் நம்ம வந்து லேசாக வந்து லைட்டாக அப்படியே அழுத்தி விட்டு அப்படியே சுற்றி விடணும். பூரி பாருங்கள் எவ்வளோ புஸ்ஸுன்னு அழகாக உப்பி வருது. ரவை சேர்க்கறது எதுக்குன்னா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் உப்பி இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கிறதுக்கு தான். இதே மாதிரி நம்ம இந்த மாதிரி எல்லா பூரிகளையும் நம்ம சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரியும் சென்னா மசாலாவும் ரெடி ஆச்சு. இனிமேல் சர்வ் பண்ணி சாப்பிட்றது தான் வேலை. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன். அஸ்ஸலாமு அலைக்கும்.